பஞ்சாயத்து. இரு நபர்களுக்கு இடையே ஒரே விதமான கருத்து இருக்கும் பொழுது அப்பொழுது இருவருக்கும் உள்ள உறவு வலுவாக உறுதியாக இருக்கும். இருவருக்கும் உள்ள உறவில் விரிசல் ஏற்படுகிறது என்றால் அதற்கு அடிப்படை காரணம் மாறுபட்ட கருத்து. மாறுபட்ட கருத்தை எப்படி சரி செய்வது என்று நாம் இப்பொழுது தெளிவாக பார்க்க இருக்கிறோம். இரு மனிதனுக்கு இடையே கருத்து வேறுபாடு காரணமாக உறவு விரிசல்கள் வருகிறது. இதை சரி செய்ய வேண்டுமென்றால் ஐந்து விஷயங்களை இருவரும் மேற்கொள்ள வேண்டும். ஒன்று, மற்றவர்கள் பேசுவதற்கு முதலில் அனுமதி அளிக்க வேண்டும். இரண்டு, மற்றவர்கள் பேசுவதை கவனமாக கவனித்து உள்வாங்க வேண்டும். மூன்று, மற்றவர்கள் பேசி முடித்துவிட்ட பிறகே நாம் பேச ஆரம்பிக்க வேண்டும். நான்கு, முடிவுகள் எடுப்பதற்கு நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எந்த ஒரு வார்த்தையும் பேசிவிடக்கூடாது. ஐந்து, முடிவு எடுக்கும் பொழுதும் பேசும் பொழுதும் அன்பும் கருணையும் மனதில் இருக்க வேண்டும். இந்த ஐந்து விஷயத்தை ஞாபகம் வைத்து புரிந்து கொண்டு மாறுபட்ட கருத்துள்ள இருவர் அமர்ந்து பேசினால் கண்டிப்பாக இருவரும் ஏற்றுக்கொள்ளும் விதத்தில் தீர்வுகள் கிடைக்கும். முதலாவதாக, மற்றவர்கள் பேசுவதற்கு அனுமதி அளிக்க வேண்டும். இதுதான் நமக்கு உள்ள மிகப்பெரிய ஒரு குறைபாடாக இருக்கிறது. நாம் எப்பொழுதுமே நாம் சொல்வதுதான் சரி என்ற எண்ணத்துடன் மற்றவர்கள் பேசுவதை அனுமதிப்பதே கிடையாது. மற்றவர்கள் பேசுவதை அனுமதிப்பு அனுமதிப்பது என்பது அவர்கள் பேசுவதை ஏற்றுக்கொள்கிறோம் என்று அர்த்தம் கிடையாது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் கூறும் கருத்துக்கள் ஒருவேளை தவறாக இருக்கலாம், உங்களுக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம்.
இருந்தாலும் பேசுவதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்பது உறவு வலுப்படுவதற்கு ஒரு மிக முக்கியமான அத்தியாவசியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. மற்றவர்கள் பேசுவதை அனுமதிக்கும் பொழுது அவர்கள் மனதில் உள்ள கோபம், டென்ஷன், பயம், கவலை போன்றவை முதலில் வெளியே வருகிறது. எனவே பேசி முடித்தவுடன் அவர் நிம்மதி அடைகிறார். அவ்வாறு பேசுவதற்கு அனுமதி அளிக்காமல் ஒருவர் பேசும் பொழுது குறுக்கே நடுவிலே நாம் நமது கருத்துக்களை பேசும் பொழுது அவர் உங்கள் கருத்தை கேட்கவே மாட்டார். ஏனென்றால் அவர் இன்னும் பேசி முடிக்கவே இல்லை. எனவே அவர் மனது முழுவதும் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை இன்னும் முடிக்கவில்லையே என்ற எண்ணத்துடன் கவனமெல்லாம் அவர் பேசுவதிலே இருக்குமே தவிர நீங்கள் பேசுவதை கேட்பதற்கு ஒருபொழுதும் அனுமதி அளிக்காது. ஒரு மனிதன் மனதில் உள்ள மற்றவர்கள் பற்றிய ஒரு கெட்ட எண்ணம், கோபம், கவலையை நாம் அழிப்பதற்கு எந்த ஒரு காரியமும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. அவர்களிடத்தில் தண்டனை வாங்கவும் அவசியமில்லை. அவர்கள் பேசும் பொழுது அதை நாம் கவனித்தாலே போதும், அவர்களுக்கு கோபம் தீர்ந்துவிடும். கோபம், கவலை, டென்ஷன், பயம் என்பது ஆழ்மன கெட்ட பதிவுகளால் ஏற்படுகிறது. அதை தீர்க்க வேண்டுமென்றால் சம்பந்தப்பட்ட நபரிடம் நான் உன் மீது கோபமாக இருக்கிறேன் என்பதை அவர் வாய் வழியாக பேசும் பொழுதுதான் அதை குறைக்க முடியும் அல்லது முற்றிலுமாக நீக்க முடியும். மேலும் அவர்கள் பேசுவதை கேட்கும் பொழுதுதான் அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதை நாம் கண்டுபிடிக்க முடியும். மேலும் அது அவர்களுக்கு மனதில் ஒரு மிகப்பெரிய ரிலாக்ஸ் என்கிற அமைதியை கொடுக்கும். உதாரணமாக, கண்டேன் காதலை என்ற தமிழ் சினிமா படத்தில் ஒரு நடிகை தன் காதலை காதலனை நம்பி வீட்டை விட்டு வெளியே வந்து விடுவாள். ஆனால் அந்த காதலன் இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையில் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, நீ திரும்பி வீட்டுக்கே சென்றுவிடு என்று திருப்பி அனுப்பிவிடுவான். எனவே அந்த பெண் ஒரு கிறிஸ்தவ ஆசிரமத்தில் வேலை செய்து கொண்டிருப்பாள், வீட்டுக்கு தெரியாமல். ஏனென்றால் தன் காதலன் மேல் உள்ள கோபம் மனதில் உள்ளது, அதை அழிக்கவும் முடியாமல் அவரை திட்டவும் முடியாமல் அந்த கோபம் இருக்கும் வரை அவரால் வீட்டுக்கும் போக முடியவில்லை, காதலனை அடைய முடியாமல் இந்த கோபத்திலேயே வருத்தத்திலேயே கவலையிலேயே பல நாட்கள் ஆசிரமத்தில் வேலை செய்கிறாள். அப்பொழுது அந்த படத்தின் கதாநாயகன் நான் உனக்கு உதவி செய்கிறேன் என்று சொல்லி அந்த ஏமாற்றிய காதலன் நம் ஃபோன் நம்பருக்கு ஃபோன் செய்து கையில் கொடுத்து திட்ட சொல்வார். இந்த நடிகையும் ஒரு இரண்டு நிமிடங்கள் அவனை திட்டி விடுவாள். அடுத்த வினாடி அவளுக்கு மிகப்பெரிய பாரம் குறையும். அவள் முகத்தில் சந்தோஷம் தெரியும். பல நாட்களின் கோபம் இப்பொழுது எந்த ஒரு காரியமும் நடைபெறாமல் எப்படி குறைந்தது என்றால், கோபத்தை சம்பந்தப்பட்ட நபரிடம் நான் மீது கோபமாக இருக்கிறேன் என்று, ஏன் கோபமாக இருக்கிறேன் என்பதை தெரிவித்தின் மூலம் தெரிவிப்பதின் மூலமாக நாம் நிம்மதி அடையலாம். எனவே கோபத்தை, பயத்தை, கவலையை அழிக்க வேண்டிய அவசியமில்லை. நம் மீது கோபமாக உள்ளவர்கள் பேசுவதை நாம் அனுமதிக்கும் பொழுது அந்த கோபம் மறைந்து விடுகிறது. மற்றவர்கள் பேசும் பொழுது அவர்கள் ஒரு விஷயத்தை எப்படி சொல்வது என்று தெரியாமல் எங்கேயோ ஆரம்பித்து எங்கேயோ முடிப்பார்கள். ஏனென்றால் நாம் அனைவரும் பேச்சாளர்கள் கிடையாது. சண்டை வரும் பொழுது நாம் ஏற்கனவே என்ன பேச வேண்டும் என்பதை வீட்டில் உட்கார்ந்து மனப்பாடம் செய்து கொண்டு வர முடியாது. பலருக்கு எதை முதலில் சொல்ல வேண்டும், எதை இரண்டாவது சொல்ல வேண்டும் என்று கூட தெரியாது. சிலருக்கு உணர்ச்சிகளை எந்த வார்த்தைகளில் வெளிப்படுத்த முடியும், வெளிப்படுத்த வேண்டும் என்று கூட தெரியாது. எனவே கோபத்தில், கவலையில், டென்ஷனில் மற்றவர்கள் பேசும் பொழுது அவர்களை முழுவதுமாக பேச விடுவதுதான் மிகச்சிறந்த ஒரு வழி. எனவே முதல் தீர்வு, மற்றவர்கள் பேசும் பொழுது அதை அனுமதியுங்கள். இரண்டாவதாக, மற்றவர்கள் பேசும் பொழுது அதை கவனியுங்கள். மற்றவர்கள் பேசுவதை, வார்த்தைகளை, கண்களை, அவர் உடல் அசைவை நாம் கவனிக்கும் பொழுது அவரது உணர்ச்சிகள், ஃபீலிங்ஸ் எனப்படும் உணர்ச்சிகள் நமக்கு தெரிய வரும். மேலும் நாம் அவரிடத்திலிருந்து இந்த சிக்கலை யோசிக்க முடியும். எனவே இருவருக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கும் பொழுது, மற்றவர்கள் பேசும் பொழுது ஒவ்வொரு வார்த்தையும் கவனிக்க வேண்டும். அந்த நேரத்தில் நாம் அருகிலுள்ள டிவியையோ பத்திரிகையையோ அல்லது வேறு ஏதாவது விஷயத்திலேயோ நமது கவனம் திரும்பும் பொழுது, ஒன்று, நமக்கு மற்றவரின் அந்த உணர்ச்சிகள் புரியாமல் போக வாய்ப்புள்ளது. இரண்டாவது, நம் மீது கோபப்பட்டு பேசிக்கொண்டிருக்கும் ஒரு நபர் மேலும் கோபம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. நான் இவ்வளவு சீரியஸாக பேசிக்கொண்டிருக்கும் பொழுது உன்னால் எப்படி டிவி பார்க்க முடிகிறது, அப்பொழுது என் மீது அக்கறை இல்லையா என்று நினைக்கும் பொழுது அவர்கள் கோபம் அதிகமாக வாய்ப்புள்ளது. எனவே மற்றவர்கள் பேசும் பொழுது கவனிப்பது என்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
அதே சமயத்தில் அவர்கள் திடீரென கேள்விகள் கேட்க வாய்ப்புள்ளது. அவர்கள் கேள்வி கேட்கும் பொழுது ஒரே வார்த்தையில் பதில் சொல்லி மீண்டும் அவர்களை பேசுவதற்கு அனுமதித்தால் அவர்களின் கோபம், கவலை சீக்கிரமாக குறையும். அதை விட்டுவிட்டு பிறர் நம்மி நம்மிடம் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது, முக்கியமான விஷயங்கள் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது மீண்டும் இன்னொரு முறை சொல்லுங்கள், pardon, excuse me, once more, sorry, இது போன்ற வார்த்தைகளை கூறி திரும்ப கேட்கும் பொழுது அவர்களுக்கு கோபம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. எனவே மற்றவர்கள் பேசும் பொழுது நாம் கவனமாக கவனிக்க வேண்டும். திரும்ப இன்னொரு முறை கூறுங்கள் என்று எக்காரணத்து கொண்டும் கூறக்கூடாது. எனவே இரண்டாவது விதி, மற்றவர்கள் பேசும் பொழுது அதை நாம் கவனிக்க வேண்டும். மூன்று, எதிரில் உள்ளவர் முழுவதுமாக பேசி முடித்த பிறகே நாம் பேச ஆரம்பிக்க வேண்டும். வாக்கி டாக்கி என்ற ஒரு பொருளின் மூலமாக நாம் பேசுவதை பார்த்திருப்போம். அந்த வாக்கி டாக்கியில் ஒருவர் பட்டனை அழுத்தி பேசும் பொழுது எதிரில் உள்ளவர் கேட்டுக்கொண்டு மட்டும்தான் இருக்க முடியும். இவர் எப்பொழுது பேசி முடித்துவிட்டு ஓவர் என்று சொல்லி கையை எடுக்கிறாரோ அதன் பிறகுதான் எதிரில் இருப்பவர் அவர் பட்டனை அழுத்தி அவர் பேச ஆரம்பிப்பார். மீண்டும் அவர் ஓவர் என்று சொல்லி முடித்தவுடன் இவர் மீண்டும் பேச ஆரம்பிப்பார். இந்த முறையை பயன்படுத்த வேண்டும். ஒருவர் பேசிக்கொண்டிருப்பது ஒரு ஒருவர் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அவர் நான் முடித்து விட்டேன், ஓவர் என்று வார்த்தையால் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. அவரது வார்த்தைகள், கண்கள், உடல் அமைப்பை பார்த்து அவர் பேசி முடித்து விட்டார் என்று முடிவு செய்த பிறகு நாம் அவர் கூறிய கருத்துக்களை நேரடியாகவோ மறைமுகமாகவோ எதிர்த்தோ அல்லது ஒற்றுக்கொண்டோ பேசலாம். ஆனால் எதிரில் உள்ளவர்கள் முழுதாக முழுமையாக பேசி முடித்த பின்னரே நாம் ஆரம்பிக்க வேண்டும். சிலர் ஒரே தொடர்ச்சியாக பேசி முடித்து விடுவார்கள். சிலர் பேசி முடித்து அரை நிமிடம் ஓய்வெடுத்து மீண்டும் தொடர்ந்து பேசி மீண்டும் அரை நிமிடம் அல்லது ஒரு நிமிடம் ஓய்வெடுத்து இரண்டு முறை மூன்று முறை கூட அவர்கள் பேசுவார்கள். எனவே அவர்கள் நிறுத்திவிட்டார்கள் என்பதற்காக முடித்துவிட்டார்கள் என்று நாம் எண்ணிக்கொள்ளாமல் அவர் உண்மையிலேயே பேசி முடித்து விட்டாரா என்பதை கவனிக்க வேண்டும். எப்பொழுது ஒருவர் தான் சொல்ல வேண்டிய அனைத்து கருத்துக்களையும் சொல்லி முடித்து விட்டாரோ அதுவே அவருக்கு மிகப்பெரிய ஒரு மன நிம்மதியை கொடுக்கும். நீங்கள் திரும்ப பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கூட கிடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே மூன்றாவது விஷயமாக, மற்றவர்கள் பேசி முடிக்கும் வரை நாம் வாயை திறக்கக்கூடாது. நான்காவது, முடிவு எடுப்பதற்கு கால அவகாசம் கொடுங்கள். அனைத்து மனிதனுக்கும் வரும் கவலை, கோபம், டென்ஷன், பிரச்சனைகளுக்கு ஒரே ஒரு காரணம் அவசர முடிவுதான். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்கனவே எடுத்த அவசரமான முடிவுகளை எப்பொழுது யோசித்து பார்க்கிறீர்களோ அப்பொழுது வெக்கமாக இருக்கும், கவலையாக இருக்கும், கோபம் வரும். இதற்கு ஒரே ஒரு காரணம் நாம் அவசரமாக எடுத்த முடிவு. எனவே முடிவெடுக்கும் பொழுது எப்பொழுதுமே குறைந்தது ஐந்து நிமிடம் முதல் ஐந்து நாட்கள், பத்து நாட்கள் என நாம் நேரம் எடுத்து முடிவு செய்யலாம். எனவே இருவரும் முரண்பட்ட கருத்துக்களை பேசிக்கொண்டிருக்கும் பொழுது முடிவுகளை எடுக்கக்கூடாது. கருத்துக்கள் மட்டுமே பரிமாறிக்கொள்ள வேண்டும். முடிவுகள் எடுப்பதற்கு வேறொரு நாள் அல்லது வேறொரு நேரத்தை நாம் ஒதுக்க வேண்டும். ஏனென்றால் கருத்துக்கள் கூறும் பொழுது உணர்ச்சி வசப்பட்டு நாம் எடுக்கும் முடிவுகள் இரண்டு நாள் கழித்து நாம் இப்படி செய்திருக்கலாமே, அப்படி செய்திருக்கலாமே என்று ஒருவேளை தோன்று தோன்றுவதற்கு வாய்ப்பு உள்ளது. காலம் அவகாசம் கொடுக்கும் பொழுது நமது புத்தி நல்லது கெட்டது ஆராய்ச்சி செய்கிறது. கால அவகாசம் கொடுக்காத பொழுது நமது மனம் பிடித்தது பிடிக்காது என்று முடிவு செய்து அவசரப்பட்டு முடிவெடுத்து விடுகிறது. எனவே முடிவுகள் எடுப்பதற்கு கால அவச அவகாசம் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். உதாரணமாக, சில நாட்களுக்கு முன்னால் என்னிடம் ஒரு நண்பர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, நான் ஒரு சித்தரின் கருத்தரங்குக்கு சென்றிருந்தேன். அந்த கருத்தரங்கில் உங்களை பற்றி அவர் மேடையில் தவறாக பேசிக்கொண்டிருந்தார். இந்த Healer baskar மருந்தாம் மருந்தில்லாமல் எல்லா நோயும் குணமாகும் என்று தவறாக கூறிக்கொண்டிருக்கிறார். அப்பொழுது சித்தர்கள் எல்லாம் மூலிகைகளை கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்கள், மூலிகை வைத்தியங்களை கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்கள். அவர்கள் என்ன முட்டாளா? அதனால் அவர் சொல்வதை கேட்க வேண்டாம், நான் உங்களுக்கு மூலிகை கொடுக்கிறேன் என்று அவர் மூலிகை விற்று கொண்டிருந்தார். இந்த விஷயத்தை எனக்கு தொலைபேசியில் ஒரு நண்பர் கூறினார். நான் அவர் தொலைபேசியை கட் செய்த அடுத்த வினாடியே அந்த சித்தருக்கு நான் ஃபோன் செய்து அவரிடம் சண்டை போட்டேன். ஆனால் அதன் பிறகு ஒரு அரை மணி நேரம் கழித்து நான் யோசித்தேன், நான் அவரை கூப்பிட்டு சண்டை போட்டிருக்கக்கூடாது என்று எனக்கு புரிந்தது. ஒருவேளை நான் ஒரு கால் மணி நேரம் பொறுமையாக இருந்திருந்தால் எனது புத்தி வேலை செய்து அவரையே நான் கூப்பிட்டு சண்டை போட வேண்டும் என்று முடிவு செய்திருப்பேன். இப்படி அவசரப்பட்டு சண்டையிட்டதால் இப்பொழுது அவருக்கும் எனக்கும் மன கஷ்டம் ஏற்பட்டுவிட்டது. எனவே நான்காவது விஷயமாக முடிவெடுப்பதற்கு காலம் கொடுத்தால்தான் புத்தி வேலை செய்யும் என்பதை புரிந்து கொள்வோம். ஐந்தாவது விஷயம், ஒரு முடிவதற்கு முடிவு எடுப்பதற்கு முன்னால் அந்த முடிவில் அன்பும் கருணையும் இருக்க வேண்டும் என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். நாம் எடுக்கும் எல்லா முடிவுகளிலும் அன்பும் கருணையும் இல்லை என்பதால் தான் முடிவுகள் தவறாக இருக்கின்றது. உதாரணமாக, நாம் நமது குழந்தைகள் இடத்தில் எப்பொழுதுமே அன்பும் கருணையோடு நடந்து கொள்கிறோம். நமது மகன் அல்லது மகள் ஒரு கொலையை செய்து கொண்டு வீட்டுக்கு வந்தால் கூட சாப்பிட்டாயா என்று அவருக்கு உணவு பரிமாறுகிறோம். ஆனால் பக்கத்து வீட்டு பையன் ஒரு சிறு தவறு செய்யும் பொழுது நாம் அவரை துன்புறுத்துகிறோம். பக்கத்து வீட்டு பையனை நம் பையனாக நினைக்கும் பொழுது அந்த இடத்தில் அன்பும் கருணையும் வருகிறது. எனவே எந்த முடிவெடுப்பதாக இருந்தாலும் அவர் நம் வீட்டு அண்ணன், தம்பி, மாமா, மச்சான் என்று யோசித்து அன்போடு கருணையோடு முடிவெடுக்கும் பொழுது அந்த முடிவு நல்ல முடிவாக இருக்கிறது. மேலும் இந்த உலகத்தில் யாரும் ரொம்ப காலம் வாழப்போவதில்லை. ஏற்கனவே நல்ல காரியம் செய்த அனைவரும் மற்றும் கெட்ட காரியம் செய்த அனைவரும் மண்ணுக்குள்ளே போய்விட்டார்கள். இந்த விஷயத்தை புரிந்து கொண்டு அன்பும் கருணையோடு ஒரு முடிவெடுக்கும் பொழுது அந்த முடிவு தெளிவாக இருக்கிறது. எனவே இருவருக்கும் மாறுபட்ட கருத்து இருக்கும் பொழுது அது கணவன் மனைவியாக இருக்கலாம், அப்பா மகனாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், முதலாளி தொழிலாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இனிமேல் நாம் கூறியது போல முதலில் மற்றவர்களை பேச அனுமதிக்க வேண்டும். மற்றவர்கள் பேசுவதை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும்.
மற்றவர்கள் பேசி முடித்த பிறகுதான் நாம் பேச வேண்டும். முடிவெடுப்பதற்கு காலம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த முடிவில் அன்பும் கருணையும் இருக்க வேண்டும் என்ற ஐந்து கோட்பாடுகளை மனதில் கொண்டு இனி நாம் பஞ்சாயத்து நடத்தினால் அந்த பஞ்சாயத்தின் முடிவு கண்டிப்பாக இருவருக்கும் உடன்பாடு உள்ள திருப்தியான தெளிவான உடன்பாடாக மட்டுமே இருக்கும் என்பது உறுதி. ஆனால் குடும்பத்தில் பல சிக்கல் வருவதற்கு அடிப்படை காரணம் என்னவென்றால் மற்றவர்கள் பேசுவதை நாம் கேட்பதே கிடையாது. அவர்கள் பேசி முடிப்பதற்குள் நாம் பேச ஆரம்பித்து விடுகிறோம். நமது முடிவுகளில் அன்பும் கருணையும் இல்லை. மேலும் உடனடியாக முடிவெடுக்கிறோம். எனவே மேலே சொன்ன வழிமுறைகளை பயன்படுத்துவோம். மாறுபட்ட கருத்துக்களை சரி செய்வோம். அன்பாக வாழ்வோம். நாம் விரைவில் பஞ்சாயத்து ரூம் என்று ஒரு ரூமை தயார் செய்ய உள்ளோம். நான் விளையாட்டாக கூறவில்லை, சீரியஸாகத்தான் கூறுகிறேன். இனிமேல் யாருக்காவது மாறுபட்ட கருத்து இருந்தால் அவர்களுக்கென்று ஒரு பிரத்யேகமான ஒரு அறை தயார் செய்ய உள்ளோ உள்ளோம். அந்த அறையில் நடுவே கண்ணாடியில் மறைக்கப்பட்டிருக்கும் ஒரு அறையை இரண்டாக பிரித்து இருப்போம். இப்படி பிரிக்கப்பட்ட தனித்தனி அறையில் மாறுபட்ட கருத்துள்ள இருவரும் தனித்தனி அறையில் அமர்ந்து கொள்ள வேண்டும். இருவரின் முகம் கண்ணாடி வழியாக தெளிவாக தெரியும். ஆனால் இவர் பேசினால் அவருக்கு கேட்காது, அவர் பேசினால் இவருக்கு கேட்காது. அதற்காக வாக்கி டாக்கி ஏற்பாடு செய்திருப்போம். ஒருவரிடம் உள்ள வாக்கி டாக்கியை பட்டனை அழுத்தி அவர் பேசினால் மற்றவருக்கு கேட்கும். இவர் எப்பொழுது பட்டனை கை பட்டனிலிருந்து கையை எடுக்கிறாரோ அப்பொழுதுதான் எதிரிலுள்ளவர் பேச முடியும். எனவே ஒருவன் தான் சொல்ல வேண்டிய கருத்து அனைத்தையும் அந்த பட்டனை அழுத்தி விட்டு பேசிக்கொண்டே இருப்பார். இவருக்கு எப்பொழுது தான் சொல்ல வேண்டிய கருத்துக்கள் அனைத்தையும் சொல்லி முடித்து விட்டாரோ அதுவரை எதிரில் உள்ளவர் கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும். தேவைப்பட்டால் ஒரு பேப்பர் எடுத்து இவர் பேசுவதற்கான நேரம் வரும்பொழுது பேச வேண்டிய விஷயங்களை குறித்து கொள்ளலாம். ஒருவர் ஆசை தீர அவர் பேச வேண்டிய விஷயம் அனைத்தையும் பேசி முடித்த பிறகு அந்த பட்டனிலிருந்து கையை எடுக்க வேண்டும்.
எதிரில் உள்ளவர் இப்பொழுது பட்டனை அழுத்திக்கொண்டு அவர் பேச ஆரம்பிப்பார். தேவைப்பட்டால் அவர் சில நேரம் எடுத்து யோசித்து தெளிவாக பேசலாம். உடனே பேச வேண்டும் என்ற அவசியம் கூட கிடையாது. அவர் பேசும் வரை இவர் கேட்க வேண்டும், பிறகு இவர் பேச வேண்டும். இப்படி இருவரும் தனக்குள்ள கருத்துக்களை, சிந்தனைகளை, கோபத்தை, கவலைகளை மாற்றி மாற்றி பேசும் பொழுது முதலில் இருவரது மனதும் தூய்மையாக்கப்படுகிறது. பின்னர் யோசிக்கும் பொழுது சரியான முடிவு எடுக்க முடிகிறது. இப்படி இருவரும் பேசும் பொழுது அந்த அறையில் அட்டாச் பாத்ரூம் இருக்கும். அந்த வாக்கி டாக்கி, மைக் ஸ்பீக்கர் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். சவுண்டு ப்ரூஃபாக இருக்கும். இருவரும் பேசும் வசனங்கள் பிரைவசி எனப்படும் தனிப்பட்ட சொந்த கருத்துக்கள் என்பதால் அது வேறு யாரும் கேட்காத அளவுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கும். தேவைப்பட்டால் குடிப்பதற்கு குடிநீர், டீ, காஃபி, கூல்ட்ரிங்க்ஸ் அனைத்தும் வைக்கப்பட்டிருக்கும். ஆனால் மதுபானங்கள், சிகரெட், பீடி போன்றவை கொடுக்கப்படாது. ஏன் ஏனென்றால் அதை பயன்படுத்தி பேசும் பொழுது அது சரியான பேச்சாக இருக்காது. ஒருவர் ஓவர் என்று கூறிய பிறகுதான் மற்றவர்கள் பேச முடியும். இந்த மாதிரி ஒரு அறையை தயார் செய்து அதை மக்களுக்கு அறிமுகப்படுத்தப் போகிறோம். அந்த அறையில் நீங்கள் வந்து உங்கள் பஞ்சாயத்தை நடத்தி கொள்ளலாம். எனவே இனிமேல் இருவருக்கும் உள்ள கருத்து முரண்பாடுகளை நாம் கூறிய இந்த வழிமுறைகள் மூலமாக சரி செய்து கொண்டால் இனிமேல் உலகில் நமக்கு நண்பர்கள் மட்டுமே இருப்பார்கள். பஞ்சாயத்து செய்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம், நிம்மதியாக வாழ்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம். மேலும் விவரங்களுக்கு ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்றதா இருந்தால் India head office number plus nine one double nine double four double two one double zero seven. இன்னொரு number nine eight four two four five two five zero eight. Email மூலமாக கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் anatomic treatment at Gmail dot com, A N A T O M I C T R E A T M E N T at Gmail dot com, இல்லைன்னா healer baskar at Gmail dot com, H E A L E R B A S K A R at Gmail dot com. Anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்லேயோ anatomic therapy foundation dot com அப்படிங்கிற வெப்சைட்லேயோ நீங்கள் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம்.